அதாவது ஐநூறுரூபா சம்பளம், அதோட கம்மியான சம்பளமும் தான்.
ம்
பெயிண்டராக இருந்து சில நாடகங்களுக்கு வந்து எலக்ட்ரிஷியன் ஒர்க்லாம் போயிட்டு, அப்புறம் இந்த ஃபேன் தூக்குறது இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டு சின்ன சின்ன வார்த்தைகளை வந்து டைலாக்காக கொடுத்து சின்ன சின்ன ரோல் கொடுத்து அதை நடித்து காட்டி அப்புறம் ஒரு ஒரு படத்தில் ஒரு காமெடியனாக வந்து மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சு சாதா சூரி வந்து புரோட்டா சூரியாக மாறி அப்புறம் ஒரு நடிகனாக வந்து ஒரு மக்கள் மனசில் நீ கதாநாயகன் தான், சூரி வந்து ஒரு கதாநாயகன் அப்படின்னு ஒத்துக்கிற அளவுக்கு ஆழமாக பதிஞ்சு நின்னவர் தான் சூரி. அவரோட திறமையாலையும் விடாமுயற்சியாலையும் ரொம்ப பயிற்சி பண்ணி தான் நடிகனாக வந்து அவர் நிலச்சி நின்றுருக்காரு.
சார் எல்லாமே சார்.
இந்த நேரத்தில் இன்னும் இதை விட பெரிய ஸ்டேஜ் அவர் போவார். நாங்களே வாய்ப்பு கிடைச்சா அவருக்காக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கோம். நாங்கள் ஏதோ ஒரு பண்ணலாம், நாங்கள் ஒரு ப- பல நாள் பிளான் பண்ணா டாக்டர் diwakar அவர் போஸ்ட் போட்டால் டேரக்டராகவே தாக்கி போட்டிருக்காரு.
அண்ணா நாய் வேணுமாண்ணா? சூப்பராக கழிக்கும், கையிலாக கொடுக்கும்.
எவ்வளோடா?
முப்பது லட்சம்.
அட.